ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். பாபாவுக்கு என்ன உணவு படைக்கிறது, எப்படி படைக்கிறது, அது ரொம்ப சிரமமா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கிறாங்க. ஒரு பிரசாதம் சமையல் பண்ணி பாபாவுக்கு படைக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். நம்ம தான் அதை நினச்சிக்கிறோம், இது சாதாரணமாக இல்லை, அவருக்குன்னு தனியாக படைக்கணும் அப்படின்னு. இல்லை இல்லை, நம்ம வீட்டில் ஒரு சாப்பாடு செய்கிறோம், என்ன செய்தாலும் அசைவத்தை தவிர எதை செய்தாலும் கொண்டு போயிட்டு சூடாக அப்பா கிட்ட வச்சுட்டு ஒரு சின்ன பவுலில் வச்சுட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணால் போதும். என்ன சொல்லப்போனால் நம்ம சமையல் பண்ணுறோம்னு வச்சுக்கங்களேன், குழம்பு வைக்கல. சில பேர் என்ன செய்வாங்க, ஆண்கள் வந்து தனி ரூமில் இருப்பாங்க, இல்லை வெளிநாட்டில் வேலை செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்க, சாதம் மட்டும் வச்சுப்பாங்க. சாதம் வச்சுட்டு இந்த ரெடிமேடாக விற்கிற பாட்டில் இருக்கு இல்லையா, அதுகளை ஊறுகாய் இந்த மாதிரி குழம்பு வகைகள் இதெல்லாம் வந்து ரெடிமேட் ஐட்டம்லாம் வாங்கி வச்சுட்டு அதை கொண்டு போய் போட்டுட்டு பொடி போட்டுட்டு நெய் போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட பாபாவுக்கு படைக்க முடியும். வெறும் சாதத்தில் கொஞ்சம் நெய், சுத்தமான நெய் கொஞ்சம் வெறும் சாதத்தை பவுலில் போட்டு கொஞ்சம் சுத்தமான நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் வெல்லம் அதில் நாட்டு சர்க்கரை அதில் போட்டு எடுத்து போய் வச்சா போதும் பாபாவுக்கு. அதுவே போதுமானது, அதுவே போதுமான ஒரு விஷயம். அது ரொம்ப பெரிய, நம்ம படைக்கிறது பக்தியுடனும் சிரத்தையுடனும் படைக்கணும். அதுதான், எதை படைச்சாலும் பரவாயில்ல. இதுதான் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, பெண்கள் வந்து காலையில சமையலறைக்கு போனோன்னு எதை முதல்ல சமைக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் எதை தெரியுமா சொல்லுது, பெண்கள் காலையில எழுந்து சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு சமையலறைக்கு போனோன்னா எதை சமைப்பாங்க, அதாவது சாதம், குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு, இந்த மாதிரி சில பேர் வந்து வீட்டில் வளர்ந்து வரக்கூடிய நவ நாகரிக அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப பல பலகாரங்களை கூட செய்கிறாங்க. அதாவது இட்லி, தோசை, பூரி, பொங்கல் இந்த மாதிரி கூட செய்யலாம். ஆனால் இதெல்லாம் கூட படைக்கலாம். ஆனால் நம்முடைய பாரம்பரியப்படி அந்த காலங்களில் எல்லாம் நம்ம முன்னோர்கள் எல்லாம் எந்த முறையை கடைபிடிச்சாங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய புராண கதை. அது காரைக்கால் அம்மையார் இருக்காங்களே, அவங்கள பற்றிய கதை தான் அது. இந்த காரைக்கால் அம்மையாரை பற்றி நாம பலருக்கு தெரிஞ்சிருக்கோம், சில பேருக்கு தெரியாம இருக்கும். தெரியாத இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவை நான் சொல்றேன். சிவபெருமானை பார்க்கறதுக்கு கைலாச கைலாயம் போன பொழுது, கைலாயம் அப்படிங்கிறது சிவபெருமான் வசிக்கிற ஒரு இடம். அந்த இடத்த காலால நம்ம எப்படி மிதிக்கிறது அப்படின்ட்டு தன்னுடைய தலையால நடந்து போய் சிவபெருமான தரிசனம் செய்த பெருமை இந்த காரைக்கால் அம்மையாருக்கு தான் உண்டு. அந்த மாதிரி ஒரு நாள் காலை காரைக்கால் அம்மையார் வந்து அவருடைய வீட்டிற்கு சன்னியாசி வேடத்துல ஒருத்தர் வந்தார். ஈசன் தானே ஈசன் தானே வர முடியும். அந்த மாதிரி அந்த காலங்களெல்லாம் பிச்சை கேட்டு வரக்கூடிய அடியவங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லாம உபச்சாரம் செய்யறது தான் நம்முடைய பாரம்பரியமா நமக்கு தொன்று தொட்டு இருந்து வந்தது. அந்த சன்னியாசி பிச்சை கேட்டு வந்த அந்த நேரத்துல காரைக்கால் அம்மையாருடைய வீட்டுல வெறும் சாதம் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம சொன்னோம் இல்லையா, பாபாவுக்கு சாதத்தையும் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாதம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த சாதத்தோட சேர்ந்து ரெண்டு மாம்பழம் இருந்துச்சு. சாதத்துக்கு குழம்பு எதுவும் அந்த அம்மா வைக்கல. அந்த மாதிரி இல்லாத நிலையில நம்ம என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத காரைக்கால் அம்மையார் ஒரு பாத்திரத்துல சாதத்தையும் அந்த மாம்பழத்தையும் மட்டும் போட்டு தன்னுடைய வீட்டிற்கு பிச்சை கேட்டு வந்த அந்த சன்னியாசிக்கு கொடுத்து விட்டார். சரியா? ஆனா அந்த சன்னியாசி வேடத்துல வந்திருந்த அந்த முனிவர் சிவபெருமான் தான் அப்படிங்கிற அந்த உண்மை காரைக்கால் அம்மையாருக்கு தெரியாது. கால வேளையில அந்த ஏழி மார்னிங்ல வெறும் சாதத்தை மட்டுமாவது வடிச்சு வச்சிருந்தாதான் பசியோடு வந்த அந்த அடிவருக்கு தன்னுடைய வீட்டுல இருந்த சாதத்தை மட்டுமாவது காரைக்கால் அம்மையாரால உணவு தர முடிஞ்சிச்சு. அன்னைக்கு மட்டும் காரைக்கால் அந்த காரைக்கால் அம்மையார் வந்து முதல்ல சாதத்தை வடிக்காம குழம்பு மட்டும் செஞ்சிருந்தாருன்னு வச்சுங்க, என்ன செஞ்சிருப்பாங்க அந்த அம்மா? செஞ்சிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? காரைக்கால் அம்மையார் சிவபெருமான சரணடைந்ததற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமா நம்முடைய முன்னோர்கள் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஆஹ் நாம என்ன செய்யணும், இந்த சாதத்தை முதல்ல செய்யணும். வீட்டில் சமையல் பண்ணும்போது பெண்கள் சாதத்தை முதல்ல செய்யணும் அப்படிங்கிறது இதுக்காகத்தான். இந்த நெய் இந்த சாதத்தை நம்ம வந்து நெய்வேத்தியமா படைக்க கற்றுக்கிட்டோம்னா நம்ம என்ன இருந்தாலும் பரவாயில்லைங்க. நானெல்லாம் என்ன செய்வேன் தெரியுமா, காலையில் காலையில் காஃபி சாப்பிட்றோம், டீ சாப்பிட்றோம். இந்த காஃபியை எடுத்து போயிட்டு அப்பாட்ட வச்சுட்டு, அப்பா நான் காஃபி சாப்பிட போகிறேன், முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு எனக்கு கொடுங்க. டீ சாப்பிட போகிறேன், நீங்கள் சாப்பிட்டு எனக்கு கொடுங்க. ஏதோ என்ன நம்ம வீட்டில் பலகாரம் செய்கிறோமோ அதை எடுத்து போய் வச்சுட்டு அதை நீங்கள் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து அதுக்கு பிறகு சாப்பிட்டோம்னா நமக்கு ஒரு திருப்தி, நமக்கே ஒரு திருப்தி. நம்ம திருப்தியாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை திருப்தியாக அமையும். அதனால பாபாவுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ செய்யலையோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் கண்டிப்பாக சமையல் பண்ணுவோம். சமையல் பண்ணும்போது நான்வெஜ் தவிர மற்ற மற்ற ஐட்டங்களை, மற்ற உணவு ப பதார்த்தங்களை எடுத்து கொண்டு போய் அப்பாட்ட வச்சு, நீங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம எதை படைக்கிறோமோ அதில் இனிப்பு குறைஞ்சிருக்கும், எதை படைக்கிறோமோ அதில் உப்பு குறைஞ்சிருக்கும், அல்லது குவான்டிட்டியாவது குறைஞ்சிருக்கும். உண்மையிலேயே நம்ம பக்தி பூர்வமாக நம்ம அவருக்கு படைக்கிற பொழுது அதெல்லாம் நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அதனால் இதை தான் நம்ம படைக்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம என்ன செய்கிறோமோ அதை கொண்டு போய் வச்சு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு திருப்தி, நம்ம வாழ்க்கை திருப்தி. உங்கள் வாழ்க்கை திருப்தியாக இருக்கிறதுக்கு உங்களை நான் வாழ்த்துறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.